Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் 10 நிமிஷத்தில் சுலபமாக செய்யக்கூடிய இந்த கார சட்னி எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆல் என்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கார சட்னி செய்கிறதுக்காக இப்போ நான் பெரிய வெங்காயம் ஒன்று ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இது கூடவே 4-5 பல்லு பூண்டு தோலை உரித்து எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே இந்த பூண்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம இதில் 3 மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி மீடியம் சைஸ் எடுத்திருந்தால் நீங்கள் 3 எடுத்துக்கோங்க. இல்லை பெரிய தக்காளியாக இருந்தால் 2 தக்காளி சேர்த்தா போதும். சேர்த்துட்டு இப்போ நம்ம இது கூடவே வரமிளகாய் காரத்துக்காக சேர்த்துக்கலாம். இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், நான் ரெட் சில்லி பவுடர் தான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா தண்ணி ஊற்றாமல் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்து இப்போ தாளிச்சிக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு இது நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு இது நல்லா சூடானதுக்கப்புறம் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துட்டு இது நல்லா பொரிஞ்சு வர நேரத்தில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல இந்த வெங்காயம் தக்காளி பேஸ்டெல்லாம் எடுத்து சேர்த்துக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுடலாம். உங்களுக்கு உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. கரெக்டாக இருந்தால் அப்படியே விட்டுருங்க. இல்லை தேவைப்பட்டதுன்னா கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம இதை ஒரு மூடி போட்டு மூடிடலாம். கொதிக்க ஆரம்பிச்சுட்டு இதை ஒரு மூடி போட்டு மூடிட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே அப்படியே விட்டு வைக்கலாம். இது நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே இருந்ததுனா தான் இது எண்ணெய் எல்லாம் நல்லா பிரிஞ்சு இந்த வெங்காயம் தக்காளியோட பச்சை வாசனைலாம் போகும். இந்த கார சட்னியில் உங்களுக்கு புளிப்போ காரமோ அதிகமாக எடுத்து தெரிஞ்சதுன்னா கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதை நல்லா கலந்து விட்டாச்சு. கலந்து விட்டுட்டு இது நல்லா திக்கானதுக்கப்புறமா ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதான், டேஸ்டியான இட்லி தோசைக்கு ஏற்ற கார சட்னி ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.